இலங்கை மக்கள் இந்த விருந்தோம்பல் பற்றி அல்லது அவர்களுடைய ஏதாவது பற்றி சொல்லுங்க.
அவங்களுடைய விருந்தோம்பலுக்கு ஈடு இணை இல்லை. ரொம்ப சிறப்பா இருந்தது. நாங்க எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பா இருந்தது.
எங்களை விட நன்றாக
நாங்க நன்றாக பார்த்து தமிழர்களை விட சிறப்பாக இருந்தது.
பஞ்ச ஈஸ்வரங்கள்ல ஒன்றான திருக்கேஸ்வரத்துல நின்று கொண்டிருக்கிறோம்.
ராவணனின் மனைவி மண்டோதரி அவதரித்து இங்க பூஜை பண்ணின தலம் அப்படின்னுட்டு இங்க வந்தப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
இந்த ஆலயத்துக்கு ஈழத்துல இருந்து மட்டும் இல்லாம உலக வாழ் தமிழர்கள் இங்க வந்து வந்து போறாங்க.
நாங்கள் அங்கே மிகவும் ஒழுங்கற்று இருக்கின்றோம் என்பதை வருத்தத்துடன் கோரிக்கிறோம். உங்களை பார்த்து நாங்கள் திருந்த வேண்டும் என.
இந்தியாவில இருந்து நிறைய உறவுகள் வந்து வந்திருக்கிறாங்க.
புதுசாக அந்த மேல் சட்டை இல்லாமல் நாங்க அவ்வளோ பெரிய சிவன் கோவில், அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கூட சட்டையோட போறோம். ஆனா இங்க அது கிடையாது.
ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் பார்க்க முடியாத காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமா இருந்தது. மன நிறைவோட இருக்கோம் நாங்க.
இதுக்கு முதல்ல என்னென்ன தலங்கள் எல்லாம் இங்கே இலங்கையில தரிசி?
இங்க நாங்க வந்து திருக்கோணமலை பார்த்தோம். அதுக்கப்புறம் கண்டியில இருக்கிற முருகன் கோவில் பார்த்தோம். சீதாதேவி கோவில் பார்த்தோம். மேல நகுலேஸ்வரர் பார்த்தோம்.
உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் காணப்படுற பஞ்ச ஈஸ்வரங்கள்ல ஒன்றான திருக்கேஸ்வரத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கேஸ்வரத்துக்கென பல சிறப்புகளும் பழமையும் தொன்மையும் காணப்படுகின்றது. அது வந்து இந்த ஆலயத்துக்கு ஈழத்துல இருந்து மட்டும் இல்லாம உலக வாழ் தமிழர்கள் இங்க வந்து வந்து போறாங்க. குறிப்பா இன்றைக்கு வந்து இந்தியாவில இருந்து நிறைய உறவுகள் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். இந்த கோயிலை பத்தி, எங்கேருந்து வராங்க, வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கு, குறிப்பா வந்து தமிழகத்தில் உள்ள ஆலயங்களும் இங்கே தமிழகத்தில் உள்ள ஆலயங்களும் என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லி அவங்க தான் சொல்ல போறாங்க. வாங்க வீடியோக்களை போய் பார்ப்போம்.
ராவணனின் மனைவி மண்டோதரி அவதரித்து இங்க பூஜை பண்ணின தலம் அப்படின்னுட்டு இங்க வந்தப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். ஆனா பஞ்ச சிவ ஸ்தலங்களை பற்றி எங்களுக்கு முன்னாடியே தெரியும். மீதி ரெண்டையும் நாங்க பார்த்துட்டு இன்னைக்கு இங்க பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களோட கைட் தினேஷ் சொல்லி தான் எங்களுக்கு இந்த மண்டோதரி பிறந்த இடம் இது அப்படிங்கிறது தெரியும். உள்ள நல்ல வைப்ரேஷன், சிறப்பாக பூஜை நடந்தது. சந்தோஷமா என்ஜாய் பண்ணோம். நல்ல விஷயம்.
நீங்க எங்கிருந்து வாரீங்க?
நாங்க சென்னையிலேருந்து வர்றோம், திருவண்ணாமலையிலேருந்து வர்றோம்.
திருவண்ணாமலையில இருந்து.
ஆமா.
இதுக்கு முதல்ல என்னென்ன தலங்கள் எல்லாம் இங்கே இலங்கையில தரிசி?
இங்க நாங்க வந்து திருக்கோணமலை பார்த்தோம். அதுக்கப்புறம் கண்டியில இருக்கிற முருகன் கோவில் பார்த்தோம். சீதாதேவி கோவில் பார்த்தோம். மேல நகுலேஸ்வரர் பார்த்தோம். அப்புறம் கண்ணகி அம்மன் கோவில் பார்த்தோம். நாகபூஷணி அம்மன் பார்த்துட்டு வர்றோம் இப்போ. சொல்லிட்டோம். நாகபூஷணி அம்மன் கோவில் பார்த்தோம்.
சரி, பஞ்ச ஈஸ்வரங்கள்ல 4 ஈஸ்வரம் பார்த்துட்டீங்க. மகிழ்ச்சி. வேறு என்ன இலங்கை மக்கள் இந்த விருந்தோம்பல் பற்றி அல்லது அவர்களுடைய ஏதாவது பற்றி சொல்லுங்க.
அவங்களுடைய விருந்தோம்பலுக்கு ஈடு இணை இல்லை. ரொம்ப சிறப்பா இருந்தது. நாங்க எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பா இருந்தது.
எங்களை விட நன்றாக
நாங்க நன்றாக பார்த்து தமிழர்களை விட சிறப்பாக இருந்தது. சிங்கள
தமிழர்களை விட
சிறப்பாக இருந்தது.
இப்ப
நல்ல சிறப்பான தமிழ் உச்சரிப்போட தமிழ்லயே பேசுறது ரொம்பவே நல்லா இருக்கு. எங்களாலேயே அந்த அளவுக்கு தமிழ் பேச முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
தமிழ
ஊர் வந்து எங்க ஊரை விட சிறப்பாக சுத்தமாக இருக்கிறது. பிளாஸ்டிக் எங்க கண்ணில் எங்கேயும் படலை.
எல்லாமே ஒரே சிவ பூமி தான். இதில் தமிழகம் தமிழீழம் என்றெல்லாம் பிரிக்க தேவையில்லை. இருந்தாலும் தமிழகத்திலே பல சிவ ஆலயங்களை பார்த்திருப்பீர்கள். இங்கே வந்து சில ஒழுங்குகள் வித்தியாசமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு எல்லா உடைகளுடனும் உட்செல்ல முடியாது, அது போன்ற விடயங்கள்.
ஆமா ஆமா.
எவ்வாறான விடயங்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தது? எந்த மாதிரி விஷயங்கள் புதுசா இருந்துச்சு?
புதுசாக அந்த மேல் சட்டை இல்லாமல் நாங்க அவ்வளோ பெரிய சிவன் கோவில் அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கூட சட்டையோட போறோம். ஆனா இங்க அது கிடையாது. பெண்களுடைய அந்த உடை சீர் திருத்தம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது ஒரு கோவிலுக்கு போற ஒரு பக்தி மனப்பான்மையை மக்களுக்கு கொடுக்குது.
ஊர்ல கடைபிடிக்க மாட்டோம்.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் அதை இங்க ஒபே பண்றாங்க.
அதை அதை ஒப்பு கொண்டு அதை செய்யறாங்க.
அதுதான் நாங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம்.
அது ரொம்ப சிறப்பா இருக்கு. அதனால
அட்லீஸ்ட் நம்ம மதத்தை இவ்வளவு இந்த அளவாவது நீங்கள் காப்பாற்றுகிறீர்களே என்று நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம்.
சிறப்பாக
ஒரு ஒழுங்குமுறையை உண்டுபடுத்துவதற்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. நாங்கள் அங்கே மிகவும் ஒழுங்கற்று இருக்கின்றோம் என்பதை வருத்தத்துடன் கொடுக்கிறோம். உங்களை பார்த்து நாங்கள் திருந்த வேண்டும் என நான் சென்று என்னுடைய இடத்தில் அறிவுறுத்துவேன் என நினைக்கிறேன்
உறுதி மேற்கொண்டு செல்கிறோம்.
சரி,
என்ற உறுதி மேற்கொண்டு செல்கிறோம்.
மிக முக்கியமாக முன்னுதாரணமாக இருக்கிறது ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்று என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அம்மா சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அம்மா சொல்லு சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா ஒண்ணும் இல்லை, அவங்க சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதாவது எங்க ஊர்ல இருக்கிற அதாவது ஒழுங்குமுறையை விட இங்க எல்லாருமே ரொம்ப ஒழுங்குமுறையை கைப்பற்றுறாங்க. கோவில் எல்லாம் பார்த்தா அவ்வளவு சுத்தமா இருக்கு. இவ்வளவு சுத்தமா எங்க ஊர்ல இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். இன்னொன்னு, எல்லாரும் சட்டையை கட்டணும்னா சட்டையை கட்டிட்டு தான் உள்ள போறாங்க. எங்க ஊர்ல சட்டையை கட்டி கோவிலுக்கு வரணும்னு சொல்லிட்டுனா 2 நாள் கூட அந்த சட்டம் செல்லாது. ஆனா கேரளாவில அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. இங்க ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது உள்ள போனாலே எங்களுக்கு ஒரு ஆலயத்துக்குள் நுழைகிறோம், அங்க வந்து தெய்வம் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற அந்த ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு வருது.
மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் நாங்கள் ஈழத்திற்கு வரவேற்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
என் பேர் ஆண்டாள் விநாயகம். நாங்கள் வேலூர்லேருந்து ரோட்டரி சமூக சேவை இதுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். வந்து இலங்கையை பற்றி நாங்கள் தெரிஞ்சிட்டோம். இலங்கை பற்றி, ராமர் கதையை பற்றி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் நிறைய ஊனமாக இருக்கவங்க எல்லாரையும் பார்த்தோம். மன வருத்தம் அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் ஏதான ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையிலே வந்திருக்கோம். இங்கே கோவில்லாம் பார்த்தோம், ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருக்குது. ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் பார்க்க முடியாத காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. மன நிறைவோடு இருக்கோம் நாங்கள். இந்த இலங்கையை பார்க்கும்போது எங்களுக்கு அம்மன் கோயில் எல்லாமே வந்து ஒரு மனசு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
இந்த கோயில் இப்போ வந்து அபிஷேகம் என் கணவர் மூலயமா அவர் கையால நான் செய்ய வச்சேன். அதையும் எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பி எனக்கு. ஏன்னா எந்த கோவிலுமே சிவனுக்கு வந்து செய்ய விட மாட்டாங்க. இந்த கோவில் அவர் கையால அந்த அபிஷேகம் பண்ணதுக்காகவும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
அதே நேரம் அது பின்னால் இருக்கிற அந்த மகாலிங்கம் ராவணனை பூஜித்த வகைக்குரியது.
எல்லாமே பார்த்தோம். ரொம்ப அற்புதமாவும் அழகாவும் கலை நுணுக்கத்தோட ரொம்ப அழகா இருந்தது. இத நாங்க மீண்டும் வந்து மறுமுறை பாக்குறதுக்கு ஆண்டவன் தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.
நிச்சயமாக அவனருளாலே அவன்தாள் வழங்கி என்பார்கள். அது அவனுடைய அருள் இருந்தால் அது நிச்சயம் நடக்கும். நீங்கள் ஆன்மீக பயணமாகவே இங்கு வந்தாலும் கூட இலங்கையினுடைய வடக்கிற்கு சென்றிருக்கிறீர்கள். மிக குறிப்பாக வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலயம் எல்லாம் சென்றீர்கள். அந்த பகுதிகள், நீங்கள் சென்று வந்த பாதைகள் எல்லாம் இலங்கையினுடைய மிக இனத்தினுடைய வடுக்களை சுமந்த, இறுதிக்கட்ட போரினுடைய வடுக்களை சுமந்த பகுதிகள்.
மன வருத்தம் அதிகமா இருக்குது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது முதுகு தண்டம் போன தண்டவடம் போனதுனால அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தனிப்பட்ட முறையில அவங்கெல்லாம் எந்த பாவமும் பரியல்னாலும் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எங்களால ஆன உதவி நாங்க கண்டிப்பா நாங்க செய்வோம்.
நீங்கள் இங்கு வருவதற்கு முதல் ஈழத்து மக்கள் தொடர்பாக அல்லது ஈழம் தொடர்பாக இருந்த ஏதேனும் சிந்தனைகள் இப்போது மாற்றம் பெற்றிருக்கிறதா? ஏதேனும்
ஆமா, நிறைய மாற்றம் இருக்கு. மத்தவங்க சொல்லும் போது எனக்கு அவ்வளவா தெரியல. இங்க வந்து பார்க்கும்போது தான் மனசளவுல ரொம்ப வருத்தமாவும் இருக்கு.
மிகுந்த மகிழ்ச்சி, நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டில் வேலூரை சேர்ந்தவன். என் பெயர் விஜயகுமார். நான் ரோட்டரி கிளப் ஆஃப் வெள்ளூர் ஃபோர்ட்டின் 18 ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கிறேன். இந்த ஆண்டு வந்து அசிஸ்டன்ட் கவர்னர் மாவட்டம் 32 31இல் நாங்கள் வந்து தன்வந்திரி ப்ராஜெக்டின் சேர்மனாக இந்த வருஷம் நான் உள்ளேன். தன்வந்திரிக்காக நாங்கள் 30 பேர் தமிழ்நாட்டிலிருந்து வேலூர் மாவட்டத்திலிருந்து 3231லிருந்து வந்திருக்கிறோம். பல்வேறு திட்டங்கள் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, வேற என்ன, முல்லைத்தீவு, இங்க மட்டக்களப்பை, இதுல எல்லாத்தையும் வந்து நிறைய நலத்திட்டங்கள் உதவிகளை பண்ணி முடிச்சுவிட்டு நாளை நாங்கள் மதியம் இந்தியாவுக்கு திரும்புகிறோம். இந்த சேவை வந்து எங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு திட்டம். இதை நான் 3 வருடமாக நான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த திட்டத்தில் எனக்கு ஈடுபாடு உள்ள காரணத்தினால் நான் வந்து இதற்கு வந்து சேர்மனாக பதவியேற்றுள்ளேன். இலங்கை மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இல்ல, தொடர்ச்சியாக நான் உங்களிடம் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். ஆன்மீக ரீதியான பயணமாக இருந்தாலும் கூட நீங்கள் 3 வருடம் தொடர்ந்து வருகிறீர்கள் என்று சொன்னீர்கள். உங்களுடைய அமைப்பினுடைய பணிகள் பற்றி சொல்லுங்கள். அமைப்பினுடைய
நாங்கள் வந்து ரோட்டரி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் ஆன்மீகமாக வரவில்லை. நாங்கள் வந்து சேவை திட்டத்திற்காக வந்திருக்கிறோம். இந்த ரோட்டரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
எந்த மாதிரியான சேவை?
இது வந்து இலங்கை தமிழர்கள் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதற்காகவும், இலங்கை மக்கள் பல்வேறு வகையில் மருத்துவ உபகரணங்கள், படிப்பிற்கு தேவையான வசதிகள் மற்றும் அவர்களுடைய நோக்கம் தேவை என்ன என்ன தேவைகளோ அந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யும் விதமாக ஒரு அமைப்பாக வந்து கொண்டோம்.
சரி, நன்றி.
நன்றி.